நீங்கள் அவங்ககிட்ட போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க, வாங்க வாங்க வாங்கன்னு. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. இதுக்கு பேர் நடிக்கிறது இல்லை, அவர் ஏமாத்துறது இல்லை, சீட்டிங் கிடையாது. இப்படிதான் வாழணுங்கிறாங்க. வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை, தனியாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் டான்ஸ் ஆடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, எல்லாமே கரெக்டாக தான். அப்படி சொறிவோம், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. அப்படி இப்படி சொரிஞ்சாவே வந்து இந்த ரெண்டு எங்கே இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். இது புரியாதனால தான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோம். நீங்கள் ஒருத்தரை வேண்டான்ட்டு வந்தீங்க, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நல்லா இருக்கும், உங்களுக்கு என்ன போகும், நல்லா தான் இருக்கிறேன். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. மனதுக்கு பிடித்ததை மட்டுமே செய்யும் பொழுது நமக்கு நோய்கள் குணமாயிரும். சில பேருக்கு நோயே இருக்காதுங்க, காய்ச்சலே வராதுங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. படுத்தா தூங்கிடுவாங்கங்க, சாப்பிட்டா ஜீரணமாயிருங்க. அவங்களுக்கு எந்த ஒரு யோகா கிளாஸும் தேவையில்லைங்க, எந்த மோட்டிவேஷன் கிளாஸும் தேவையில்லைங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க, வாங்க வாங்க வாங்கன்னு. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு தான் கிளாஸ். இந்த கிளாஸே புத்திசாலிகளுக்கு தான் கிளாஸ். இங்கிருந்து நல்லது கெட்டதே பார்க்குறவங்களுக்கு அதான் புத்திசாலிகள். அவங்களுக்கு தாங்க அதிக துன்பம் வருது, உங்களுக்கு துன்பம் வரது இல்லைங்க. அப்போ புரிஞ்சுக்குங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, மனசு சொல்றதை மட்டுமே கேட்டாலும் தப்பு, புத்தி சொல்றதை கேட்டாலும் தப்பு. ரெண்டையும் சரியான இடத்தில் பயன்படுத்தினால் ஞானி. சில இடங்களில் நீங்க நல்லது கெட்டது பார்க்கணும், சில இடங்களில் பிடிச்ச மாதிரி வாழணும். இந்த இந்த முரண்பாட்டை, இந்த புரிதலை, இந்த தத்துவத்தை புரிஞ்சுட்டா இதான் ஞானி. ஞானிகள் ஒவ்வொரு இடத்துலையும் வேற வேற மாதிரி நடந்துக்குவாங்க. ஒரு இடத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாரு, இன்னொரு இடத்துல புத்திசா நடந்து மாத்தி மாத்தி நடந்துக்குவாங்க. இதுக்கு பேர் நடிக்கிறது இல்லை, அவர் ஏமாத்துறது இல்லை, சீட்டிங் கிடையாது. இப்படிதான் வாழணுங்கிறாங்க. வீட்டுக்குள்ள யாருமே இல்லை, தனியா இருக்கீங்க. அப்போ நீங்க டான்ஸ் ஆடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, என்ன பிடிச்ச மாதிரி வாழ்றீங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. விருந்தாளி வந்து உட்காந்து போய் டான்ஸ் ஆடி இருந்தால் லூசுமாங்களா இல்லையா? அப்போ அது மாதிரி மாற்றிக்கணுமா இல்லையா? சில பேர் எப்பவுமே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, அதான் லூசுங்கிறாங்க. சில பேர் எப்பவுமே டான்ஸ் ஆடுறது இல்லை, அவங்களுக்கு சைக்காட்டிக் நோய் வந்துருக்கும். சான்ஸ் கிடைக்கும் போது டான்ஸ் ஆடிட்டீங்கன்னா நீங்கள் ஞானி. இப்போ புரிஞ்சுங்களா? இருக்கிற இடம் தெரியும். அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றினா ஞானி. அதான் கற்றுக்க போகிறோம். இப்போ என்ன டவுட் வந்திருக்குன்னா, சரிங்க புரிஞ்சிருச்சு, இப்போ எப்போ புத்தியை பயன்படுத்துறது, எப்போ மனசை பயன்படுத்துறது அடுத்த கேள்வி வந்திருக்கும். அதான் கிளாஸ். அடுத்து சொல்லித்தரோம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக போவாங்க.
இது வரைக்கும் நமக்கு புரிஞ்சது, மனம் பிடிச்சது பிடிக்கல என்பதை ஆராய்ச்சி செய்யும் ஒரு இயந்திரம். புத்தி என்பது நல்லது கெட்டதை ஆராய்ச்சி செய்யும் ஒரு ரோபோட்டு. இதை ரெண்டையும் ஈக்குவலா சரியா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சா நீங்கள் புத்திசாலி மனிதர்கள், ஞானிகள். இப்போ ஒரு கான்செப்ட் சொல்றேங்க, நல்லா கவனிங்க. எப்பவுமே இந்த மனசுக்கும் புத்திக்கும் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குங்க. இதான் வாழ்க்கை. அந்த குழப்பத்துல நாம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தான் ஞானம். சின்ன சின்ன உதாரணமெல்லாம் சொல்றேங்க. இப்போ கார் வாங்கும்போது மட்டும் இல்லை, நீங்க ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காந்துருவீங்க. மனசு சொல்லும் கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிட்லான்னு. புத்தி சொல்லும் வேண்டாம், நைட்டு நேரம் ஜீரணமாகாது, 2 இட்லி வாங்கி சாப்பிடுன்னு சொல்லும். ஒரே குழப்பமா. சர்வர் வந்து என்ன வேணுங்கம்மா, கன்ஃபியூஸாக இருக்கு இருங்கம்மா. கொத்து பரோட்டாவா இட்லியா, கொத்து பரோட்டாவா இட்லியா, இட்லியா கொத்து பரோட்டாவா, கொத்து பரோட்டான்றோம். மனசு ஜெயிச்சிடும். சாப்பிட்டு போய் நைட்டு தூங்கிட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு வாந்தி எடுத்துட்டு உட்காந்து புத்தி சொல்லி கேட்டியா நீ, நான் சொல்றேன் கேட்டியான்னு திட்டிட்டு இருக்குது. என்ன பண்றது பிடிச்சிருச்சு அப்படின்னு போய் பேசிட்டு இருப்போம். இட்லி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த மனசு இருந்துட்டு நைட்டு தூங்காது, கொத்து பரோட்டா அழுதுட்டு இருக்கும். குழப்பம். ஒரு வாடகை வீடு பார்க்கறதுக்கு போறீங்க, கணவனும் மனைவியும் போறீங்க. புரோக்கர் 10 வீட்டை காட்டுறாரு. வீட்டுக்கு வர்றீங்க. உங்க அம்மா கேட்குறாங்க, என்னப்பா காலையில் போனவங்க இப்போ தான் வரீங்க, வீடு செட் ஆச்சான்னு. நிஜமா சொல்லுவீங்க, ஒன்றுமே செட் ஆகலேம்பீங்க. ஏன்? ஏன்னா புரிஞ்சுக்கங்க, இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணம். இது புரிஞ்சாதான் நமக்கு புரியும். ஓஹோ, இவ்வளோ இடங்கள்ல இது ரெண்டு கூத்து பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. ஒரு வீடை பார்த்துருப்பீங்க, உங்க வெளியிருந்து மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வெளியிருந்து பார்த்தோன்னா வா சூப்பர் வீடு. உள்ள போய் பார்த்தா கிச்சன் தம்மா தூண்டு இருக்கும், காத்தோட்டம் இல்லாமல் இருக்கும், ஃப்ளோரிங் எல்லாம் உடஞ்சு கிடக்கும். இது புத்தி. வெளியே வா, இது மனசு. மனசுக்கு இந்த வீடு பிடிச்சிருச்சு. உள்ள போய் பார்த்தா உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரிலாம் இல்லை. இங்கிருந்து இப்போ ஸ்கூல் ரொம்ப தூரமாக இருக்குது, ஆஃபீஸ் தூரமாக இருக்குது, கார் பார்க்கிங் இல்லை, இது புத்தி. இன்னும் வேணும் வெளியே வந்துடுறீங்க. அப்போ இந்த வீடு என்னாச்சு? மனசுக்கு ஓகே, புத்திக்கு பிடிக்கல. இன்னொரு வீடு போறீங்க, புத்தி எல்லாம் ஓகே சொல்லிருச்சு. என்ன தெரியுமா சொல்லுவோம்? என்னமோ தெரியல, அந்த என்னமோ தெரியல பிடிக்கலன்னா அதான் மனசு. என்னமோ கற்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அதான் மனசுங்க. எல்லாமே கரெக்டாக தான் அப்படி சொறிவோம், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு அப்படி இப்படி சொரிஞ்சாவே வந்து மனசுக்கு வந்து பிடிக்கலன்னு அர்த்தம்.
இப்படி 10 வீடு காமிச்சாரா புரோக்கரு? 5 வீடு மனசுக்கு பிடிச்சிருச்சு, 5 வீடு புத்திக்கு பிடிச்சிருச்சு, ரெண்டுமே பிடிச்ச வீடு பார்க்காதனால திரும்பி வந்துட்டீங்க. இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், முக்கியமான கேள்வி. இந்த 10 வீட்டுக்குமே யாருமே குடி போக மாட்டாங்களா? போவாங்கல்ல. அவங்க ஏன் போறாங்க? அவங்களுக்கு மனசுக்கு புத்திக்கு ஒத்து வந்தனால போறாங்க. கரெக்டா? இதே மாதிரி நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம மனசுக்கு பிடிச்சது வேற, நம்ம புத்திக்கு வேற, ஒவ்வொருத்தருக்கும் வேறேன்னு புரிஞ்சா நீங்க ஞானி. நான் நல்லதுன்னு சொன்னா நீ நல்லதுன்னு சொன்னு சொன்னா அஞ்ஞானி. எனக்கு பிடிச்சதுதான் பார்த்துட்டு அந்த வீட்டுக்கா போறீங்கன்னு இன்னொரு வீடு கேட்கக்கூடாது. நீங்க நம்ம அப்படி பண்ணிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. ஐயா அந்த வீடை வாங்குனீங்க, நாங்கெல்லாம் வேண்டான்ட்டு வந்துட்டோம். நீங்க வேண்டான்ட்டு வந்தா போங்க. நீங்க ஒருத்தரை வேண்டான்ட்டு வந்தீங்க, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நல்லா இருக்கும், உங்களுக்கு என்ன போகும், நல்லா தான் இருக்கிறேன், இது உங்க பிரச்சனை. இது நம்ம பண்ற மிகப்பெரிய தவறுங்க. நமக்கு பிடிச்சது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா, தப்புங்கிறங்க. அது நம்ம வேற, அவங்க வேற. நமக்கு நல்லது அவங்க நல்லதா இருக்கும், அதுவே தப்புங்கிறங்க. இந்த இடத்துல என்ன புரிய வைக்கணும் பாருங்க. நான் ஏதோ புரிய வைக்கும் போது நடுவில் ஒரு பெரிய கான்செப்டை புரிய வைப்பேன். இது தனி சப்ஜெக்ட்லாம் கிடையாது, அப்பப்போ ஃப்ளோவில் வரும். உங்களுக்கு பிடிச்சது வேற, மற்றவங்களுக்கு பிடிச்சது வேற, உங்களுக்கு நல்லது வேற, மற்றவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு குழப்பம் இல்லை. இந்த உலகத்துல யார்ட்டையும் சண்டை பிடிக்க மாட்டீங்க, நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. இது புரியாதனாலதான் எல்லாத்துக்கிட்டையும் சண்டை பிடிச்சிட்டே இருக்கீங்க. அதை ஏன்டா பண்ண, இதை ஏன்டா பண்ண, எல்லாம் ஏன்னா நீங்க செய்ய வேண்டியதை அதே மாதிரி அவங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. நான் கிரெட்டா எடுத்துட்ட காரு, நீ ஏன் ஹோண்டா எடுத்துன்னு சண்டை பிடிச்சிட்டு இருப்போம். அவருக்கு பிடிச்ச ஹோண்டா எடுத்துட்டு போகட்டும், உங்களுக்கு பிடிச்ச கிரெட்டா எடுத்துட்டு போங்க. அவர் உங்களை சண்டை பிடிச்சாரா? புரிஞ்சுக்குங்க. Every one is unique. ஒவ்வொருவரும் தனித்தன்மை உடையவர்கள். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். துணி எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா, புடவை எடுக்க போகும்போது, சட்டை எடுக்க போகும்போது பார்த்துட்டு பிடிக்கல பிடிக்கல பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு எடுப்போம். ரேட்டு 2000, பிடிக்கல, பிடிச்சிருக்கு மனசுக்கு, ரேட்டை பார்த்தோம்னா புத்தி என்ன சொல்ல வேண்டாக்குது. பாருங்க, எல்லா இடங்கள்லையும் நடக்குது. இந்த வகுப்பு முடிச்சுட்டு போனீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த ரெண்டு எங்க இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். இது புரியாதனால தான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோம், யாருமே சொல்லிக் கொடுக்கல. பிடிச்ச ட்ரெஸ்ஸுக்கு ரேட் அதிகம், புத்தி வேண்டாங்குது, வச்சிடுறோமா? அப்போ கடைசி என்ன தேடுறோம்? மனசுக்கும் பிடிச்சிருக்கணும், ரேட்டும் ரீசனபிளாக இருக்கணும். யோசிக்கிறோமா இல்லையா? அதை எடுத்துட்டு வரோம், அதான் ரைட்.
ஒரு புடவை பாக்குறீங்க, கன்றா வாந்தி வருது, இதெல்லாம் ஒரு டிசைனா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வருவீங்க. பின்னால ஒரு லேடி வந்து ஏங்க இது சூப்பரா இருக்குன்னு போய் பில்லு போடுவாங்களா? பார்த்துருக்கீங்களா? உடனே இதெல்லாம் போய் எப்படி கட்டுறாங்கன்னு சொல்லாதீங்க. சொன்னா நீங்க முட்டா. உங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக, உங்களுக்கு கெட்டது என்பதற்காக மற்றவங்களுக்கும் அப்படி இருக்க வேண்டும் அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் ஞானி. நீங்க ஞானின்னு என்ன, நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. எனக்கு பிடிக்காத ஒன்றா பக்கத்தில் எடுத்தாருன்னா நான் மனசு வருத்தப்பட சண்டை போட மாட்டேங்க. அதாவது மனசுல பாதிப்பு இருக்காது எனக்கு. ஓஹோ அவருக்கு பிடிச்சிருக்கா, பேஷ் பேஷ் முடிஞ்சு போச்சு, நான் ஹாப்பியா இருக்கனா இல்லையா? நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ, வெளியே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் ஒரு பிடிக்கல, ஐயோ கேவலமான ட்ரெஸ்ஸு ஒரு பொம்பளை எடுத்துட்டு போய் அதவே பேசிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு தான் துன்பம், அவங்க நல்லா இருக்காங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்குங்க. இது ஒண்ணு புரிஞ்சாவே உங்க பிரச்சனையா தீர்ந்துரும். உங்களுக்கு பிடிச்சது வேற, மற்றவங்களுக்கு பிடிச்சது வேற, அதுக்கு மரியாதை கொடுங்க. உங்களுக்கு நல்லது வேற, மற்றவங்களுக்கு நல்லது வேற, அதை புரிஞ்சுக்குங்க. இது புரியலன்னா நீங்க சண்டை பிடிச்சிட்டே தான் இருப்பீங்க. நமது உடம்புல உள்ள வெப்பநிலை வந்து 37 டிகிரி இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமான உள் வெப்பநிலை 37 டிகிரி. இது அதிகமான வியாதி, கம்மியான வியாதி. சரக்கலை பயிற்சியை ரெகுலரா பண்ணிட்டு வந்தா 37 டிகிரி மெயின்டைன் ஆகுது. ரொம்ப சிம்பிளா இருக்கு. பிரச்சனையை சரி பண்ணாம சரத்தை சரி பண்ணா அந்த பிரச்சனை சரியாகுதுதான் மெயின் கான்செப்ட். ஒருத்தருக்கு 50 லட்சம் கடன் இருக்குன்னா இந்த கடனுக்கு எங்க பணத்தை வாங்கி என்ன அப்படி யோசிக்கிறது விட்டுட்டு சரக்கலை தொடர்ந்து பண்ண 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 இது ஒழுங்கான ஒண்ணு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஐடியா கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான எனர்ஜி கிடைக்குது. அட்லீஸ்ட் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தைரியம் கிடைக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா இருக்குங்கிற.
சரகலையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? இதுல எந்தெந்த விஷயங்களை சார் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கணும் சார்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிக்கிறோம். இந்த சரக்கலையில என்ன முக்கியம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில சூரிய உதிக்கிறதுக்கு முன்னால சூரிய உதிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டா பிரிக்கிறோம். அடுத்தது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமையை பிரிக்கிறோம். வியாழக்கிழமையில மட்டும் தேய்பிறை வளர்பிறை பிரிப்போம். இந்த கிழமையில இந்த நேரத்துல நாடி இந்த பக்கம் தான் போகணும்னு ரூல்ஸ் இருக்கு. இப்ப காலையில எந்திரிச்சோடனே நம்ம செக் பண்ணி பாக்குறோம்.
ஓகே.
ஓகே, இந்த கிழமையில இந்த நேரத்துல இருக்கிற மூச்சு ஒழுங்கா இருக்குன்னா அன்னைக்கு நம்ம செய்யற செயலெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கும்.
இப்போ வந்து காலைல நான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்ச உடனே இதே மாதிரி வச்சு பார்க்குறேன். இன்னைக்கு நாள் வந்து எனக்கு ரொம்ப மோசமா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால என்ன பண்ண முடியாதுன்னா, எந்த வேலையும் என்னால செய்ய முடியாது. நாங்க
இல்லைங்க, நான் இன்னும் முடிக்கல. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை எப்படி மாத்துறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அங்கதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஸோ அப்ப நாடி சரியில்லைன்னா இங்க சரி இருக்கா இல்லையான்னு மட்டும் கத்துக்கிறது இல்லை, சரி பண்றதுக்கான பயிற்சியும் கொடுக்கப்படுது. அப்ப இன்னைக்கு சரியில்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்ப சரியில்லைன்ட்டு அதை எப்படி மாத்துறது, இன்னைக்கு எப்படி நம்ம டீல் பண்றது கத்துக்கிட்டு பண்ணிட்டா இன்னைக்கு எல்லா நாளுமே நமக்கு சாதகமான நாளா மாத்தலாம்.
ம்.
அதான் சரக்கலை.
7 நாள் ஆன்லைன் வகுப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா 1 மாத வகுப்புன்னு சொல்றீங்க. இது என்ன சார்? ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
வெறும் 7 நாள் ஆன்லைன் வகுப்பு மட்டுமே கத்துக்கிட்டு ஒருத்தரால பயிற்சி பண்ணி முழுமை பெற முடியாது. சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா இருக்கும், அதை போய் பிராக்டிஸ் பண்ணும்போது தான் தடுமாறுன்னு வச்சுங்களேன். இப்போ 7 நாள் ஆன்லைன் வகுப்புல முதல்ல இருக்கிற எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவோம். அந்த சொல்லிக் கொடுத்த அன்னையிலிருந்து அவங்க எல்லாம் பயிற்சி பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எதிரில் இருக்கிறவர் உண்மை பேசுறாரா பொய் பேசுறாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் சொல்லி கொடுத்துட்டோம்னா கத்துக்கிட்டு சும்மா வச்சிருக்கூடாது. அடுத்த நாள் காலை எதிர்க்கிற பேசும்போது பார்க்கணும். ஸோ ஒரு மாசத்துல எல்லாருமே பயிற்சி பண்ணி கேள்வி கேட்டு புரிஞ்சா மட்டும்தான் இந்த கலை சக்சஸ் ஆகுமே தவிர சும்மா கத்து வச்சுக்கிட்டா சக்சஸ் ஆகாது. அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்.